வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, amitsha கிட்ட கேள்வி கேட்ட நிருபர்கள் இருக்காங்களே, அவங்க அண்ணாமலை குறித்து கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. அண்ணாமலைக்கு தேசிய அளவில் பொறுப்பு கொடுக்கப்படும் அப்படின்னு சொன்னீங்களே, அதை பற்றி இப்போ ஏதாவது அப்டேட் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு amitsha என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆமாம் நான் சொன்னேன், அண்ணாமலைக்கு தேசிய அளவில் பொறுப்பு வர இருக்கு, அதே நேரத்தில் தமிழ்நாடு பாலிடிக்ஸில் தான் அண்ணாமலையுடைய கான்ட்ரிபியூஷன் அதிகமாக இருக்க போகுது. நேஷ்னல் லெவலில் அவருக்கு பதவி கொடுக்க போகிறோம், ஆனால் தமிழ்நாடு பாலிடிக்ஸில் தான் அண்ணாமலையுடைய மேக்சிமம் கவனம் இருக்கிற மாதிரி நாங்கள் வந்து பிளான் பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு amitsha குறிப்பிட்டிருக்காரு. இதை விட ஒரு ஹாப்பியான செய்தி பாஜக தொண்டர்களுக்கு இருக்க முடியுமா அப்படின்னு நேற்றுலேருந்து ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க தமிழக பாஜகவினர். ஏன்னா மாநில தலைவர் பொறுப்புலேருந்து அண்ணாமலை போனதை டெஃபினட்டாக பாஜக தொண்டர்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியலை. லாஸ்ட் த்ரீ இயர்ஸாக எங்கேயோ இருந்த கட்சியை எங்கேயோ கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்காரு. இன்னொரு டேர்ம் அண்ணாமலைக்கு கிடைச்சிருந்துச்சு அப்படின்னா டெஃபினட்டாக இருபது விழுக்காடுக்கு மேலே bjp ஓட் ஷேரை உயர்த்திருப்பாரு. இந்த நேரத்தில் அண்ணாமலையுடைய தலைவர் பொறுப்புல இருந்து அவரை வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் த்ரீ மந்த்ஸாக ரொம்ப சோகத்தில் இருக்காங்க தொண்டர்கள். ஸோ இப்போ அவங்களுக்கு ஹாப்பி படுத்தக்கூடிய ஒரு செய்தியாக amitsha என்ன சொல்லியிருக்காரு, நேஷனல் லெவலில் பொறுப்பு கொடுக்க போகிறோம், ஆனால் அண்ணாமலையுடைய மேக்சிமம் அவருடைய ஃபோக்கஸ் தமிழ்நாடு பாலிடிக்ஸில் தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு amitsha அவருடைய வாயாலே சொல்லியிருக்காரு. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாஜகவுடைய முன்னாள் எம்பியும் தமிழ் ஆர்வலருமான தருண் விஜய் இருக்காருல்ல, அவர் ஒரு பதிவு போட்டிருக்காரு. என்னன்னா, bjp நேஷனல் ஜெனரல் செக்ரட்டரியாக அண்ணாமலை வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டிருக்காரு. bjp யில் இப்போதைக்கு டோட்டலாக எட்டு நேஷனல் ஜெனரல் செக்ரட்டரிஸ் வந்து இருக்காங்க. எட்டு பேர் அந்த பதவிக்கு. எட்டு பேரில் ஒருத்தராக அண்ணாமலையும் அதில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு தருண் விஜய் வந்து போஸ்ட் போட்டிருக்காரு. இது குறித்து கட்சி மேலிடம் அதிகாரப்பூர்வமாக எந்த ஒரு அறிவிப்பையும் இப்போ வரைக்கும் வெளியிடலை. amitsha நேஷனல் லெவலில் பொறுப்பு கிடைக்க போகுது அப்படின்னு சொன்னார்ல, இந்த நேரத்தில் தருண் விஜயுடைய இந்த பதிவு ரொம்ப வைரலாக வந்து ஷேர் ஆகுது. நார்மலாக bjp நேஷனல் ஜெனரல் செக்ரட்டரி போஸ்ட் இருக்குல்ல, அது ஆர்எஸ்எஸ்ல நீண்ட வருடங்களாக சர்வ் பண்ணி bjp யில் வந்து இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் maximum national general secretary post வந்து கிடைக்கும். நான் ஆர்எஸ்எஸ் மெம்பர் இருக்காங்களே, ஆர்எஸ்எஸ்ல ரொம்ப வருடங்களாக இல்லாதவங்க, அவங்களுக்கு அந்த போஸ்ட் கிடைக்கிறது ரொம்ப அரிது. ஆனால் அண்ணாமலைக்கு அந்த போஸ்ட் கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை விட தொண்டர்களுக்கு ஒரு ஹாப்பியான நியூஸ் எதுவும் கிடையாது. bjp நேஷனல் ஜெனரல் செக்ரட்டரியாக அண்ணாமலை ஆன பிறகும் தமிழ்நாட்டில் தான் இருக்கணும், திமுக கவர்மெண்ட்டை எதிர்த்து தான் பாலிடிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தொண்டர்கள் விருப்பத்தை வந்து தெரிவிக்கிறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? மூணாவது டாபிக், நாடு முழுவதும் இருக்கக்கூடிய போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குல்ல, போஸ்ட் ஆஃபீஸில் ஆகஸ்ட்லேருந்து டிஜிட்டல் பரிவர்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் அறிவிச்சிருக்காங்க. போஸ்ட் ஆஃபீஸில் யூபிஐ வசதி ஆகஸ்ட்லேருந்து வரப்போகுது.
ஒரு காலத்தில் டிஜிட்டல் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு சென்டர் கவர்மெண்ட் சொல்லும்போது அப்போ எதிர்கட்சி, இப்பயும் எதிர்கட்சி காங்கிரஸ் தான். அப்போ என்ன சொன்னாங்க அப்படின்னா, இதெல்லாம் சான்ஸே கிடையாதுங்க, ரோட்டில் காய்கறி விற்கிறவங்க, விவசாயிகள், ஏழை விவசாயிகள் கையில் ஃபோனை வச்சுக்கிட்டு இது மாதிரி ஆன்லைன் டிரான்சாக்ஷன் அவங்களால பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ப சிதம்பரம் கேள்வி எழுப்பி இருந்தார். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா இடத்துலையும் பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாத்துலேயும், கடைகள் எல்லாத்துலேயும் ஃபோன்பே, ஜிபே இதெல்லாம் பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாத்துலேயும் வந்துருச்சு. ஆகஸ்ட்லேருந்து போஸ்ட் ஆஃபீஸ்லையும் யூபிஐ சேவை அறிமுகப்படுத்தப்பட இருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தி வெளிவந்திருக்கு. இது டாபிக் மூணு. அடுத்த டாபிக், அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை ஒட்டி முதல் சுற்றுப்பயணத்தை வந்து இப்போ அறிவிச்சிருக்காரு. எங்க இருந்து எங்க எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை கொடுத்துட்றேன். ஜூலை ஏழாம் தேதி எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய சுற்றுப்பயணம் ஸ்டார்ட் ஆகுது. எங்க இருந்து அப்படின்னா கோயம்புத்தூர் மாவட்டத்திலிருந்து. கோயம்புத்தூர், விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர் இந்த மாவட்டங்களுக்கு முதல் கட்ட சுற்றுப்பயணத்தில் எடப்பாடி பழனிசாமி பயணம் செய்ய இருக்காரு. ஜூலை ஏழாம் தேதி ஸ்டார்ட் ஆகக்கூடிய இந்த சுற்றுப்பயணம் ஜூலை இருபதாம் தேதி இருபத்தி ஒன்னாம் தேதி நிறைவடைகிறது. ஃபர்ஸ்ட் ஃபேஸ் சுற்றுப்பயணம் அப்படிங்கிற அப்டேட்டை அதிமுக வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த சுற்றுப்பயணத்துக்கு என்ன பேர் வச்சிருக்காங்க அப்படின்னா மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வச்சிருக்காங்க அதிமுக. இன்னொரு பக்கத்து தமிழக வெற்றி கழகம் பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட்ல இருந்து ஆகஸ்ட் செப்டம்பர்ல இருந்து விஜய் பார்த்தீங்கன்னா மாவட்ட வாரியாக சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்காரு அப்படின்னு தாவேக்காவும் ஒரு ஹிண்டை கொடுக்குறாங்க. பாஜக இவங்க எல்லாத்துக்கும் முன்னோடி பாஜக. என்மண் என் மக்கள் பாத யாத்திரை பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபேஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. டூ பாயிண்ட் ஜீரோ எப்போ நடக்கும் அப்படின்னு தொண்டர்கள் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. மறுபடியும் அண்ணாமலை என்மண் என் மக்கள் பாத யாத்திரை செகண்ட் ஃபேஸை வந்து அவர் ஸ்டார்ட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஃபேஸில் மிகப்பெரிய ஒரு ஆதரவு பொதுமக்கள்கிட்ட இருந்து கிடச்சிச்சு. அதனால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் bjp க்கு டபுள் டிஜிட்டில் ஓட் ஷேர் வந்து கிடச்சிச்சு. இப்போ டூ பாயிண்ட் ஜீரோவை அண்ணாமலை மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணாரு அப்படின்னா டெஃபினட்டாக அடுத்த கட்டத்துக்கு பாஜக வளரும் அப்படின்னு தொண்டர்கள் தங்களுடைய அபிப்பிராயத்தை வெளிப்படுத்துறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.